ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கல் சாம்பார் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து 100 கிராம் துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். ரேஷன் பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா வடிச்சிட்டு தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சமாக ஜீரகம், ஒரு கட்டி பெருங்காயம், கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு கேரட்டு, ஒரு முழு பூண்டு, 10 சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டுட்டு இது கூட 2 தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக 2 தக்காளி, 3 கத்திரிக்காய் இதெல்லாம் கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். இந்த சாம்பார் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாமே குக்கரில் கட் பண்ணி போட்டோம்னா ரொம்ப சீக்கிரத்தில் சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ இது கூட கொஞ்சமாக எண்ணெய் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கும்போது பருப்பு பொங்கும். அதனால் வெளியில் தண்ணி வராமல் இருக்கிறதுக்காக பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கிறோம். ஊற்றி இப்போ மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விட்டால் பருப்பு வேகுமோ அந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் தினை அரிசி எடுத்துருக்கிறேன். தினை அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு நல்லா தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். நல்லா அலசணும். ஒரு 5-6 தண்ணியில் நல்லா அலசணும். அதில் நிறையா அழுக்கு மாதிரி இருக்கும். இப்போ இது ஒரு மணி நேரம் ஊற வச்ச பருப்பை தினை அரிசியை போட்டிருக்கிறேன். 2 டம்ளர் எடுத்தேன். அதுக்கு 1 டம்ளர் பாசிப்பருப்பு, வறுத்த பாசிப்பருப்பு தான். இதையும் நல்லா கழுவிட்டு அதோடு போட்டுட்டு 1 டம்ளருக்கு 3.5 டம்ளர் தண்ணி, மொத்தமாக 2 டம்ளர் தினை அரிசி எடுத்துருக்குறோம். அதுக்கு 1 டம்ளர் பருப்பு, 7 டம்ளர் தண்ணி. இது கூட கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் மிளகு, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா பொங்கல் ரெடி ஆயிரும். இப்போ சட்னி அரைச்சிக்கலாம். 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி, ஒரு துண்டு தேங்காய், 3 பல் பூண்டு, 2 சின்ன வெங்காயம், ஒரு கை பொட்டுக்கடலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி சட்னிக்கு அரைச்சிட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு கரண்டியில் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு குழம்பு சாம்பார் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணுன்னா கொஞ்சம் கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ சட்னிக்கு தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொன் முறுவலாக வறுத்து சட்னியில் கொட்டிட்டா சூப்பரான தேங்காய் சட்னி ரெடி ஆயிரும். இப்போ வந்து குழம்புக்கு சாம்பாருக்கு வந்து தாளிச்சிக்கலாம். சாம்பாருக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 10 போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து கொட்டிடுங்க. இப்போ பாருங்கள், பருப்பு இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ கொதிக்கிற தண்ணி தான் நான் ஊற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஊற்றி எவ்வளவு குழம்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இப்போ இங்கேயும் தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கிக்கோங்க. அப்போ தான் சாம்பார் எந்த இதுக்குனாலுமே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒரு 3 ஸ்பூன் சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இந்த எண்ணெயில் வதக்கிட்டு கடைசியில் போடும்போது சாம்பார் நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஊற்றி நல்லா ஒரு 2 கொதி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடி. டிஃபன் சாம்பார் இது டிஃபனுக்கும் வச்சுக்கலாம், சாதத்துக்கும் வச்சுக்கலாம். இது கடைசியில் உங்களுக்கு வேணுன்னா கொஞ்சமாக நெய் வெல்லமும் போட்டுக்கலாம். நான் இதெல்லாம் போடல. எங்கள் மாப்பிள்ளைக்கு நெய் போட்டாலும் பிடிக்காது, வெல்லம் போட்டாலும் பிடிக்காது. அதனால் நான் இதெல்லாம் போடல. அதே மாதிரி பொங்கலுக்கும் நான் நெய்யும் ஊற்றலை, முந்திரியும் போடலை. இந்த ரெண்டுமே அவங்களுக்கு போட்டால் பிடிக்காது. இப்போ பாருங்கள், பொங்கலும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொல கொலன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். நான் நெய் ஊற்றலை, ஏன்னா அவங்களுக்கு நெய் ஸ்மெல் பிடிக்காது. அதனால் ஆயில் தான் ஊற்றிருக்கிறேன். வாசனை இல்லாத ஆயில், கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கிறேன். ஆயில் ஊற்றி மிளகு ஜீரகத்தை பொரிய விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கோங்க. முந்திரி வேணாலும் முந்திரி இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கலாம். நான் முந்திரியும் போடல. கொஞ்சம் இஞ்சி போட்டு கருவேப்பிலையும் போட்டு பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். போட்டு எடுத்து பொங்கலில் கொட்டிட்டா சூப்பரான தினை அரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கலந்து விட்டு சூடாக சாப்பிடுங்க. பொங்கல்லாம் சூடாக சாப்பிட்னா உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா கொதிக்கிற தண்ணியோ இல்லை பாலோ ஊற்றிக்கங்க. இப்போ சுட சுட பொங்கல், தேங்காய் சட்னி, சாம்பார். இது கூட நான் வடையும் சுட்டிருக்கிறேன். ஏன்னா வடையெல்லாம் வீடியோ காமிச்சேன்னா ரொம்ப லேட் ஆயிரும். அதனால தான் வீடியோ லென்த்தாக போயிடும். அதனால் நான் வடை வீடியோ இன்னொரு நாள் போடுறேன். உளுந்த வடையோடு வச்சு பொங்கல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான பொங்கல் ரெடி.